வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை அருகே கணையாறு கிராமத்தில் அய்யனார் சடையப்பர் சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் கணையாறு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பூரண புஷ்கலா சமேத அய்யனார் சுவாமி ஆலயம், அருள்மிகு கருப்பசுவாமி மற்றும் பெரிய நாயகி சமேதா சடையப்பர் சுவாமி நூதன ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் யாகசாலையில் புனித கலசங்கள் வைத்து ஆச்சாரியர்கள் மந்திரங்கள் முழங்க கலசங்களை தலையில் சுமந்து கோவில் விமானத்தில் ஏறிச் சென்று கோபுர கலசத்தில் கும்பாபிஷேகம் செய்தனர். புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் மற்றும் சாரதா ஆசிரம நிர்வாகி யதீஸ்வரி ஆத்ம விகாச பிரியா அம்பா மற்றும் திமுக ஒன்றிய அவைத் தலைவர் கணையாறு விஜயன், கணையாறு ஊராட்சி மன்ற தலைவர் சிவானந்தம், அரசு வழக்கறிஞர் இளமுருகன், ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் ரமேஷ்பாபு, ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஞானவேல் முருகனுக்கு
தாய்க்குலத்து மன்னவர்கள் உற்சார்
முத்தையர்
என்று கவனத்தில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.